என்னுடைய நண்பர்களுக்கும் கலைஞர்களுக்கும் வந்திருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படம் வந்து முதல்ல கவுண்டமணி சாருடைய படம் கவுண்டமணி சாருடைய நான் வந்து மேடையில் வந்து எல்லாமே வெற்றி மேடைகளில் தான் நானும் கவுண்டமணி சார் இருந்திருக்கோம் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோம் எத்தனையோ படங்கள் வெற்றி அவரோட இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமாக அவர் ஹீரோவாக நடித்து நாங்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் ராஜ்கோபால் அவர்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் முதலில் கவுண்டமணி சார் வச்சு பாடம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் காண்டமனி சார் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய காமெடி என்றைக்குமே நிற்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ப்ரொடியூசர் எடுத்திருக்காரு அதே மாதிரி டைரக்டர் வந்து வெரி ஹில்லேரியஸ் டைரக்டர் அவர் எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்ராக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு பல காமெடியன்ஸ்க்கு வந்து அவர் வந்து ஒரு அப்லிஃப்டாக இருந்து வருதான் ராஜகோபால் அவர்கள் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான டீம் இங்கே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்டில் முக் எல்லாருமே என் படத்தில் நடித்தவங்க தான் அதனால் அவங்கள பற்றி நான் வந்து எதுவும் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை ரெண்டாவது டைரக்டர் வந்து ஏற்கனவே சொன்னார் இந்த படத்தோட டைரக்டர் இந்த மாதிரி பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் டைமுன்னு ஆனால் அவரே ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டாரு ஸோ இதுக்கப்புறம் பாக்யராஜ் சார் பேசினோம் அதனால் எனக்கு வந்து என்ன பேசினா தௌட்டமணி சார் பற்றி பேசினா நிறைய இருக்குது என்கிட்ட நிறையா இருக்குது ஒரு விஷயம் கவுண்டமணி சாரை பற்றி சொல்லணுன்னா அவருக்கு மேனேஜர் கிடையாதுங்க அவருக்கு டிரைவர் கிடையாது அவர்கிட்ட அவர்கிட்ட டைரி கிடையாது டேட்டு சொல்லிட்டா போதும் மனசில் வச்சுப்பாரு டேட்டை இந்த டேட்டு இவங்களுது இந்த டேட்டு அவங்களுது அந்த டேட் இவங்களுது அப்படின்னு மனசுலேயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஓட்டிகிட்டு வருவார் அவருக்கு டிரைவர் கிடையாது இதை மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொருத்தர் இருப்பாரான்னு என்னால் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர் எனக்கு வந்து இன்னொன்று எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு அது கரெக்டாக கூட இருக்கலாம் தப்பாவும் இருக்கலாம் அதிக படங்கள் கவுண்டமணி சார் நடித்தது ஏன் படம் தான் நான் நினைக்கிறேன் அவரே சொல்லுவார் இருபத்தி நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு என் படத்தில் அந்த இருபத்தி நாலு படத்தில் இருபது படம் எட்டு நான் அவர் இருந்ததுல இதில் என்ன வேடிக்கைன்னா நான் வந்து ஒரு நாலு பேஜ் டைலாக் எடுத்துட்டு சக்கரார் சாருக்கும் கவுண்டமணி சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன் அந்த நாலு இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆறாக்கிடுவாங்க திரும்ப அதை படிக்கும்போது என்னால் எதையுமே கட்பட முடியாது அந்த மாதிரி ஆறாயிடும் அந்த பேஜ் அது மாதிரி ரெண்டு பேஜ் கொடுத்தா நாலாயிடும் இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி அதில் என்ன ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்து அதில் என்ன ஹைலைட்னு பார்த்து காமெடி பண்ணும் பொழுது இந்த மூணு பேருடைய சக்சஸுக்கு காரணம் இந்த டீம் தான் அவங்க கான்ட்ரிபியூஷன் தான் வே அதாவது எல்லா படத்துலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன்ன்றது ஆர்டிஸ்ட் இருக்குன்னு அது ரொம்ப ரேயர் அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா கோண்டமணி சார் அவர் அதில் நீங்கள் பர்டிகுலராக நிறைய படம் நான் சொல்லணும்னா ஒன்று நடிகன் அந்த பிரியாணி சீன எடுக்கவே முடியலங்க எடுக்கவே முடியல சிரிச்சுக்கிட்டே இருக்கு எங்க எங்க கட் சொல்றது தெரியல சிரிச்சுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு நான் மேக்சிமம் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரே பிளாக்ல வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் க்ளோஸ்னு கட் பண்ணி திருப்பி அந்த டைலாக் எடுக்க பயமா இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி ஒரு காமெடி எத்தனை தடவை எடுத்தாலும் சிரிப்பாங்க அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீரிக்கார்டிங்கில் வந்து இப்படி ஒரு சிரிப்பா ஒரு சிரிப்பாருன்னா யாரும் நம்ப மாட்டீங்க அவ்வளோ ரசிப்பார் காமெடியை அவர் வந்து கவுண்டமணி சாரோட மிகப்பெரிய ரசிகர் ஏன்னா என்னுடைய படத்துலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரித்து சிரித்து பார்த்துருங்க அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பார் அந்த ரீல் அப்படி சிரிப்பார் கவுண்டமணி சார் பார்த்து அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு சிவாஜி சார் இதே நமக்கெல்லாம் ரொம்ப பாக்யாண்டா இந்த மாதிரி நடிகைலாம் நம்ம அவர் யாரோடலாம் நடிச்சிருக்காரு நாகேஷ் சாரோட சந்திரபாபுவோட எல்லோர்டையும் நடித்தவர் அவர் வந்து இந்த அவருடைய ஜென்ரேஷனில் இந்த ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும்பொழுது கவுண்டமணி அருமையா இருக்கேன் அருமையா பண்றாருயா அருமையான காமெடியா சோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ரசிகர் அவங்க ரசிகர்கள் அவங்களுக்கே ரசிகர் அப்படி ஒரு இடத்தை பிடித்தவர் தான் கவுண்டமணி சார் நிறைய நிறைய அவரை பத்தி சொல்லணும் ஆனா எங்களுக்கு நேரம் கிடையாது பாகரா சார் சொல்கிறார் இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினச்சோம் ஆனால் நமக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறேனோ முடித்தால் தான் அவர் பேச முடியும் இன்னும் நிறையா சொல்லலாம் இந்த படத்தோடைய இசை ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரசித்தான் சார் உங்கள் மியூசிக்கை அண்டு ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே இதில் உழைச்ச கலைஞர்கள் அத்தனை பேரும் பிரமாதம் ஒர்க் பண்ணியிருக்காங்க இதில் பியூட்டி என்னன்னா நல்ல ஃப்ரேம் பண்ண எல்லா பில்லர்ஸ் நல்ல பில்லர்ஸ் போட்டிருக்காங்க சார் சுற்றி நல்ல பில்லர்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பில்லர்ஸ் போட்டதால இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி அடையின்றது ஒரு சாதாரண ஒரு இவனா ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்கிறேன் டைரக்டராக கூட சொல்கிறேன் ஆடியன்ஸாக சொல்கிறேன் எனக்கே அந்த சாங்ஸ் பார்க்கும்போதும் அந்த இது பார்க்கும் ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதனால அவருடைய பஞ்சர்ஸ் இருக்கும் ஏன்னா ஒரு ஆக்டர் நடிச்சாலே அவங்கள ஒரு வழி பண்ணிடுவார் அவரு அப்போ கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு யோசிக்கிறேன் நான் விட்டுருக்க மாட்டாரு எல்லாரும் ஒரு விபம் அதே மாதிரி மன்னனில் வந்து அந்த உண்ணாவதையும் எடுக்க முடியல இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து திரும்பிதான் சிரிச்சுட்டு இருப்பாரு ஓகே கூட ஒன்போது டேக்கு இதை விட பெரிய வேடிக்கை என்னன்னா ஆர்டிஸ்ட் சிரிச்சா பரவாயில்ல கேமராமேன் சரிப்பார் அவர் கையாளம் அப்பெல்லாம் மானிட்டர் கிடையாது இந்த கைவராடி என்னையா இவங்க சார் சார் ஐ கான் கண்ட்ரோல் சார் ஐ கண்ட்ரோல் அப்படின்னு அசோக் குமார் அவருக்கே தமிழ் தெரியாது ஒரு பாடி போய் சிரிக்க ஆரம்பிச்சுடுவார் ஏன்னா வாட் யூ டி அண்டர்ஸ்டாண்ட் நோ இஸ் வெரி ஃபன்னி இஸ் டூயிங் ஆல் ஃபன் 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 இப்படின்னு பேசுவார் அவர் ஸோ எல்லாரையுமே மொழி தெரியாதேவனையும் சிரிக்க வைக்கிற ஒரு நடிகர் யாருன்னு அது வந்து அவர்கள் ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் நமக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்ப பாக்கியம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இது வெற்றி அடைஞ்சாதால் இது போல படங்கள் இன்னும் நிறைய வரும் ஏன்னா இது வந்து எல்லாமே இருக்கு அதாவது அத்தனை ஐட்டம் இருக்குதுல படம் வந்து அழகாகவும் இருக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா சில விஷயங்கள் அதாவது கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுல அதுவும் இருக்குது அதனால் ஏன்னா சார் சொன்ன மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க நாங்கள் அந்த மாதிரி நிறைய கட் இருக்குதுல ஸோ எல்லா விதமும் அமைஞ்சதால் இது கமர்ஷியலாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்